கிட்டத்தட்ட 2 முறை உங்கள் ஊருக்கு வர வேண்டிய தேதியை ஒத்தி வைத்து விட்டு இன்னைக்கு வந்திருக்கின்றோம். அதற்காக உங்களுடைய மன்னிப்பை கோரிக்கொண்டு, என் கையில் இல்லைங்கம்மா வர வேண்டும் என்கின்ற ஆசை, ஆனால் நிலைமை எங்களை தாண்டி இருந்துச்சு. உதவி செய்ய வேண்டிய போக வேண்டிய கட்டாயம். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் தலைவர்கள் அனைவருமே சென்னையிலும் தென் தமிழகத்தும் மக்களுடைய நிவாரண பணிகளுக்காக இருந்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். சமீபத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பாபநாசத்திற்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்தார். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நம்முடைய G20 உச்ச மாநாடு நடந்த பொழுது பாரத் மண்டபம் என்கின்ற ஒரு பெரிய மண்டபத்தை பிரதமர் கட்டியிருந்தார். நீங்க பார்த்திருப்பீங்க. அதுலதான் அமெரிக்காவுடைய அதிபர், ரஷ்யாவுடைய அதிபர், சைனாவுடைய அதிபர், பெரிய பெரிய மனிதர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த G20 மண்டபத்திற்கு மேலே ஒரு மிகப்பெரிய நடராஜர் சிலையை வைத்திருந்தார் பாரத பிரதமர். பார்த்திருப்பீங்க. 18,000 கிலோ, 18,000 கிலோ அந்த ஒரு நடராஜனுடைய வெயிட் மட்டுமே. அந்த ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட் வாங்கலங்க, அது மாதிரி 18,000 கிலோ, 18 டன் மேல பாரத் மண்டபத்தின் மீது நடராஜர் சிலையை வைத்து உலகத்திலிருந்து யார் வந்தாலும் கூட இது நடராஜனுடைய மண் என்று சொல்வதற்காக பாரத பிரதமர் நடராஜனுடைய சிலையை G20 மண்டபத்தில் வச்சிருந்தாங்க. அந்த நடராஜர் சிலை செஞ்சது யாருங்க? உங்க ஊரு பாபநாசத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மலையில ஸ்ரீகண்ட ஸ்வபதி அவருடைய குடும்பத்தினர் அற்புதமான அந்த 18,000 கிலோ நடராஜர் சிலையை வடித்து இந்திய அரசுக்கு அதை அர்ப்பணித்து உங்க ஊருடைய பெருமையை இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு அந்த நடராஜனுடைய சிலை சொல்லும். அப்படிப்பட்ட அற்புதமான கௌரவம் நம்முடைய பாபநாசத்துல சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கிறது. சமீபத்தில் நம்முடைய பிரதமர் காசி தமிழ் சங்கம் 2வது ஆண்டாக தொடர்ந்து காசியிலே தமிழ் சங்கமம் நடத்துகின்றார். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் பார்த்தோம். 4வது தமிழ் சங்கத்தை பார்த்தோம். எல்லாம் பார்த்தாச்சு இல்லைங்களா? இன்னைக்கு காசியிலே நம்முடைய தமிழ் மொழிக்கும் கலாச்சாரத்திற்கும் சங்கமம் எடுக்கிறார். போன ஆண்டு முதல் ஆண்டு, இந்த ஆண்டு 2வது ஆண்டு. அதுல நம்முடைய திருக்குறள் மொழியை பார்த்தீங்கன்னா போன ஆண்டு 13 மொழியிலே மொழிபெயர்த்து பிரதமர் வெளியிட்டார். இந்த ஆண்டு காசியிலே 16 மொழியிலே வெளியிட்டிருக்கின்றார். மறுபடியும் அசாமி, சவாத்தி, போஜ்புரி, போடோ, டோக்ரி, காஷ்மீரி, கொடவா, கொரகா, மைத்திலி, துளு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனுமே நம்முடைய திருக்குறளை படிக்க வேண்டும் என்பதற்காக இந்திய மொழிகள் 10 மொழிகளையும், ஐரோப்பிய மொழிகள் பர்மீஸ், இங்க பர்மால கிரியோல், மலாய், ஜாப்பனீஸ், டேனிஷ் வெளிநாட்டு மொழிகளும் வெளியிட்டு நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திற்கும் நம்முடைய திருக்குறளுக்கும் மறுபடியும் பிரதமர் அவர்கள் பெருமை சேர்த்திருக்கின்றார். இதோட நிக்கலீங்க.
பார்வை குறைபாடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், மாற்றுத்திறனாளி அவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பிரெய்லி மொழியில நம்முடைய சங்க நூட்கள் 46 நூட்கள், புறநானூறு, அகநானூறு, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, 46 நூல்களை பிரெயில் மொழியில மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கார். பாருங்க, இந்த தமிழ் மொழியின் மீது, இந்த மண்ணின் மீது, இந்த கலாச்சாரத்தின் மீது நம்முடைய பிரதமருக்கு இருக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. அதையெல்லாம் தாண்டி நீங்கெல்லாம் சோழ பேரரசு இடத்துல இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில அவர்களுடைய ஆட்சியினுடைய அடையாளமாக இருந்த செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வைத்திருக்கிறார். இந்த மாதிரி பேசிக்கிட்டே போலாங்க அம்மா, பேசிக்கிட்டே போலாங்க ஐயா, பேசிக்கிட்டே இருக்கலாம். தமிழுக்கும் நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய பழைய பெருமைகளுக்கும் மறுபடியும் பாரத பிரதமர் அவர்கள் 2023 பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி காலத்துல மறுபடியும் அந்த பெருமையை நமக்கு தேடி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அற்புதமான பிரதமர் 10வது ஆண்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழைகளுக்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, இளைஞர்களுக்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, பெண்களுக்காக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, விவசாயிகளுக்காக ஆட்சி நடக்கிறது. சமீபத்தில் பிரதமர்கிட்ட கேட்டாங்க, ஐயா இந்தியால ஜாதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பிரதமர் சொல்றாங்க, ஆமா ஜாதி இருக்கு. நம்ம அரசியல்வாதிகள் சொல்ற ஜாதின்னு நினைச்சுக்காது. பிரதமர் சொன்னாரு, ஜாதி இருக்கு, இந்தியால 4 ஜாதி இருக்கு. அந்த 4 ஜாதிகளுக்காகத்தான் நான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றேன். பத்திரிகை நண்பர் கேட்டார், என்னங்க ஐயா அந்த 4 ஜாதி? பிரதமர் சொன்னார், முதல் ஜாதி முக்கியமான சாதி, அந்த சாதியிலே யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக நான் ஆட்சி நடத்துகின்றேன். அந்த சாதி யாருன்னா ஏழை சாதி. ஏழை என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இரண்டாவது ஜாதி இருக்கிறான், அவர்களுக்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றேன். அந்த இரண்டாவது ஜாதி யாருன்னா பெண்கள் ஜாதினார். பெண்களுக்காகத்தான் என்னுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதா. மூன்றாவது கேட்டாங்க, என்னங்க ஐயா மூன்றாவது ஜாதி என்ன? மூன்றாவது ஜாதி இளைஞர்கள் ஜாதினார். இளைஞர்கள் முன்னேற வேண்டும், அடுத்த கட்ட இந்தியாவிலே அவர்களுக்கு என்று ஒரு இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றேன். மூன்று ஜாதி சொல்லிட்டார், ஏழைகள் ஜாதி சொல்லிட்டாரு, பெண்கள் ஜாதி சொல்லிட்டாரு, இளைஞர்கள் ஜாதி சொல்லிட்டாரு. நான்காவது ஜாதி என்னங்க ஐயான்னு கேட்டார். நிறைய பேர் இங்க பாபநாசம் இருக்கு, விவசாயிகள் ஜாதி என்று சொன்னார். விவசாயம் தலைந்து வளர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக ஆட்சி நடத்துகின்றேன். அந்த 4 ஜாதி இந்தியாவில் இருக்கு. ஏழைகள் ஜாதி, பெண்கள் ஜாதி இருக்குங்க, விவசாயிகளுக்கான ஜாதி இருக்கு, இளைஞர் ஜாதி இருக்கு. இந்த 4 ஜாதிகள் மட்டும்தான் என்னுடைய கண்ணுக்கு தெரியும். அதிலே ஏழை என்கின்ற ஜாதி இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன். மிச்ச 3 ஜாதிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதற்காக ஆட்சி நடத்துகிறேன். பாருங்க, சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவிலே எந்த ஒரு பிரதமருக்கும் இது போன்ற ஒரு கண்ணோட்டம் இல்லை. நம்முடைய பிரதமருக்கு அப்படிப்பட்ட கண்ணோட்டம் இருக்கிறது. 10 ஆண்டுகள் ஆட்சி முடித்து 2024 மறுபடியும் 5 ஆண்டுகள் நீங்கள் பாரத பிரதமர் கொடுப்பதற்கு தயார் ஆயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
தயாராயிட்டு உங்களுடைய பாபநாசம் சட்டப்பேரவை தொகுதி மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில வருது. உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏனாலையும் 10 பைசா பிரயோஜனம் இல்லை, எம்பினாலையும் 10 பைசா பிரயோஜனம் இல்லை என்பது பாபநாசத்தில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். சரி, நம்ம எம்எல்ஏ அண்ணன் ஜவஹர்லால் என்ன பண்ணிருக்காருன்னு பாப்போம், ஒரு சாதனையை பார்ப்போம். எங்கே எல்லாம் இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஜெயிலில் இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் விடுவிக்க வேண்டும் என்று முதலில் குரல் கொடுப்பது அண்ணன் ஜவஹர்லால். கோயம்புத்தூர் வெடிகுண்டு விபத்துல நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இறந்திருக்கின்றார்கள். சட்டப்பேரவையில் பாபநாச தொகுதி பிரச்சனையை பத்தி பேச மாட்டார். அந்த கோயம்புத்தூர் வெடிகுண்டுக்கு காரணமான தீவிரவாதிகள் ஜெயிலில் இருக்கிறார், அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று தலைகீழாக சட்டமன்றத்தில் நிற்கிறார். இரண்டாவது அவருடைய சாதனை என்னன்னா, திமுக காரனே முதல்வர் குடும்பத்தை அப்படி புகழ்ந்து பேச மாட்டான். இவர் முதல்வரை புகழ்ந்து பேசுறது இருக்கிறார், நீங்க நின்னீங்கன்னா ரத்த கண்ணீர் வந்துவிடும். அதை நண்பர்கள் ஜிங் ஜாங் அப்படிம்பீங்க. இதை விட முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு யாரும் கூட ஜிங் ஜாங் அடிக்க முடியாது என்பது போல ஜவஹர்லால் அவங்க இருக்கிறார். இவர் சாதாரண ஆள் இல்லைங்க. 2000-லேயே 2000ஆம் ஆண்டிலேயே வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பணம் வாங்கினார். 1,54,88,508 ரூபாய். யாராச்சும் கேள்வி கேட்டுருவாங்களா? பைசா கணக்கோட சொல்லணும். 2000. அப்பவே சிபிஐ இவர் மேல வழக்கு போட்டுச்சு, ஜவஹர்லால் மேல. ஒரு ஆண்டு சிறை தண்டனை எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றம் 2011 கொடுத்தாங்க. 2017 சென்னை மாவட்ட 6வது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் கொடுத்தாங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு எந்த நேரமும் தீர்ப்பு வருவதற்கு தயாரா இருக்கு. அந்த 11 அமைச்சர்களோட அண்ணன் ஜவஹர்லால் அவரை சேர்த்தீங்க 12வது. சோ உங்க தொகுதிக்கு எந்த நேரத்திலும் கூட இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் சகோதர சகோதரிகளை, இதான் இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட சொல்லணும்னா, புலால் சிறையில தனி பிளாக்கே முதலமைச்சர் கட்டி வச்சார். அந்த பிளாக்குடைய பேரு திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கின்ற இடம் எழுதிட்டா வேலை முடிஞ்சது. வரிசையா 11 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்முடைய எம்எல்ஏ ஜவஹர்லால் போல அது ஒரு பெரிய குரூப் தமிழ்நாட்டில் இருக்கு. இது மோடி ஐயாவுடைய ஆட்சி. ஊழல்வாதிகளுக்கு இங்க இடம் இல்லைங்க ஐயா.